ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். டினோஸ்.
டினோஸ். சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
தங்கச்சி.
தங்கச்சி. தங்கச்சியோட பேர்?
டினோசியா சாரு கனடாவில்.
அங்கே இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க. ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்லாட்டி தம்பி.
தம்பி. தம்பி எங்கே இருக்கார்?
கொழும்புல.
கொழும்புல இருக்கார். ஓகே, உங்களோட ரிலேஷனில் வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? இல்லை. சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லையும் யாரும் அனுப்பியிருக்கலாம்.
இல்லை.
ஒருவேளை அனுப்பிட்டு இதுக்குள்ளேயும் இருக்கலாம்.
இதுக்குள்ளையா? இதுக்குள்ள நீ கட்டாயம் நீயா இருக்காது.
ஓகே, யாராக இருக்கலாம்?
இந்த இவவா இருக்கலாம்.
யார்?
இந்த வைஃப் தேவிகா.
வைஃப். அவங்களோட பேர்? தேவிகா. ஓகே, அந்த நேம்லேயும் வரையில்லை. வேறு?
உடனே சத்தியமா இல்லை.
சரி, ஓகே, உங்களுக்காக கன கிஃப்ட்கள் வந்திருக்குது. நீங்கள் கிஃப்ட்டை பார்த்து கெஸ் பண்ணுங்கள். சரியா?
ம்
ஓகே, உங்களுக்காக வந்த ஒரு ஒரு கிஃப்டாக பார்ப்போம்.
இது தங்கச்சி தான். ஏன்னா அதில் நியூட்ரலாக இருக்குது.
ஓகே, பார்ப்போம். சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்குது.
ம்
ஓகே, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்க்க போகிறோம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. Chocolate பாஸ்கெட்டில் நியூட்ரலாகவும் வரும். ஓகேயா? அதனால் தங்கச்சி தான் இல்லை. ஓகே, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது.
தெரிஞ்சிருக்கு.
ஓகே, இன்னும் உங்களுக்காக கிஃப்ட்கள் வந்திருக்குது, அடுத்தடுத்ததாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குங்க, யாராக இருக்கலாம்னு?
அவங்க மூன்று பேர் தான். மூன்று பேர்ல யார்
மூன்று பேர். சரி, அம்மா அப்பா செஞ்சுருக்க மாட்டாங்களா?
இல்லை.
இல்லை, ஒருவேளை செஞ்சுருந்தாங்கண்ணா.
சரி, இல்லை தெரியும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை அடுத்தடுத்ததாக பார்ப்போம். சரியா?
ம்
ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்?
வாட்சா?
என்ன வந்திருக்கு?
Watch
Watch வந்திருக்கு. இல்லை, வேறு
பாக்ஸ் மாதிரி இருக்கு.
பாக்ஸ் மாதிரி இருக்குது. என்ன வந்திருக்கும்?
வாட்ச் தான்.
Watch தான். நாக்கில் Watch வேறு இல்லை. ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கு?
எல்லாம் இருக்கு.
சரி, என்ன வந்திருக்கலாம்?
அதுவும் வாட்ச் பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
Watch.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி Watch வந்திருக்கு. சரி, உங்களோட பர்த்டேக்காக ஸ்பெஷலாக என்னோட வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக பாட்டில் வந்திருக்குது. ஓகே, அதையும் ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்து வைங்க
ஐயோ தம்பி
தம்பி. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்ததாக பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, உங்களுக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இது என்னவா இருக்கலாம்?
உடுப்பாக இருக்கும்.
உடுப்பாக இருக்கலாம். ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். டிஷர்ட் வந்திருக்குது. ஓகே, ஷார்ட்ஸ் வந்திருக்குது.
சோர்ஸ்.
ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கும்?
இது என்ன ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதுவும் உடுப்பு தான்.
இதுவும் உடுப்பு தான். ஓகே, உங்களுக்காக பொட்டம் வந்திருக்கு.
சாரா
ஓகே, சாரம் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்க போகிறோம். ஓகே, இது என்ன?
உடுப்பு தான்.
உடுப்பு தான். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, இதில் என்னென்ன வந்திருக்கு?
டிஷர்ட் ஒன்றும் டெனிம் டெனிம் ஒன்றும்.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
விட்டா
ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
பெர்ஃப்யூம்.
பர்ஃப்யூம் வந்திருக்கா? இல்லை.
ஐடியா இல்லை. ஓப்பன் பண்ணுவோமா?
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களுக்காக அடுத்தடுத்ததாக கிஃப்ட்டுகள் இருக்குது. சரியா? அதில் க்ளூ இருக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன நான் ஒரு க்ளூ தரேன். சரியா?
ம்
இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் இதுக்குள்ள இருக்கவங்களை அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
இதுக்குள்ள எவனுமே அனுப்பியிருக்க மாட்டான். ஒன்று ரொசான் அனுப்பியிருக்கலாம்,
ஓகே,
இல்லைண்டா தனு.
தனு. ஓகே, ரிலேட்டிவ் சைட்டில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
ம் ஆறு. ம்
சரி, ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம் நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள். அடுத்தடுத்த கிஃப்ட்டில் க்ளூ இருக்குது. சரியா?
ம்
யார் யார் தந்திருக்காங்கன்னு சொல்லி க்ளூ இருக்குது, பார்க்கலாம்.
யாரு? ம் இல்லை.
சரி, இப்போ இன்னொரு க்ளூவும் தரேன். சரியா?
ம்
நீங்கள் சொன்ன இவ்வளோ பேர் இந்த பேருக்குள்ளேருந்து தான் வந்திருக்கு.
ம்
யார் அனுப்பியிருப்பாங்க? கணக்கு இப்போ என்ன பேர் சொல்லிட்டீங்க, அதுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கு.
இந்த அந்த ரோசான்.
ரொசான் ஃப்ரெண்ட் அப்படியா?
ஓ
ஓகே, அவங்கள்ட்ட தான் வந்திருக்கும் அப்படியா?
ஓ இந்த இது வந்திருக்கபடியே அவன் டவுட்டாக இருக்கு. இல்லை இல்லைண்டா தங்கச்சி தான்.
ஓகே, எல்லாரையும் தங்கச்சி தான். சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போமா?
ம்
ஓகே, ஆல்ரெடி நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் வச்ச அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுங்க.
இதான்
இதான்
கீடெக்
கீடெக் வந்திருக்கு.
தங்கச்சி.
தங்கச்சி.
ஓ
எதனால் தங்கச்சியே சொல்கிறீங்க?
இந்த இதில் இருக்கு ஃபோட்டோ.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்.
ம்
ஒருவேளை ஃபேமிலிக்குள்ளே வேறு யாரும் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம், அப்பா அம்மாவும் இருக்கலாம்
இந்த இவன் அவன் சேர்ந்து இந்த வேலை பார்த்துருப்பாங்க.
அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படியா?
ஓ
தம்பி செஞ்சுருக்க மாட்டாரா?
இல்லை, இவ்வளத்துக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
இல்லை, இவ்வளத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, இதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கு?
ம்
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, கப் வந்திருக்கு. அதை அப்படியே பார்க்காம அப்படியே வைங்க. சரியா? வெளியில் எடுத்து வைக்கலாம், பார்க்கக்கூடாதான். உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
நானும் தங்கச்சி.
நீங்களும் தங்கச்சி.
ம்
சரி, இப்போ தங்கச்சி அனுப்பியிருக்காங்க.
ஓ சுவர்.
ஷுவரா? ஓகே, கனடாலேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படியா?
ம்
ஆனால் இன்னொரு ஆளும் சேர்ந்து அனுப்பியிருக்கு. யார்?
இன்னொரு ஆளா? இன்னொரு ஆள் வந்து இவ தான்.
என் தம்பி அனுப்பியிருக்கலாமே, அம்மா அனுப்பியிருக்கலாம்.
இது இல்லை, சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லையா? தம்பி அனுப்பியிருக்க மாட்டாரா?
இல்லை, தம்பின்ற தம்பியோட ஃபோட்டோ வந்திருக்கும். ஃபுல்லாக இவட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கு.
ஓகே, அதனால் அவங்களா இருக்கலாம்.
ம்
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
ஐயோ, இது தம்பி. என் ஃபேமிலி ஃபுல்லாக இருக்குது.
ஃபேமிலி ஃபுல்லாக இருக்குது. ஓகே, ஃபேமிலி ட்ரீயாக ஃபோட்டோ ஃப்ரேமாக வந்துருக்கு.
ம் ம்
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்க்க முதல் நீங்கள் ஃபைனலாக சொல்லிடுங்க யார் யாருன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
இன்னொரு கிஃப்டா? ம் ம்
சரி, யாரெல்லாம் அனுப்பியிருக்காங்க?
தங்கச்சி தான்.
தங்கச்சி.
ஓ
சரி, அதான் ஃபைனல் முடிவு அப்படியா?
ஓ
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட். சரியா? ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே, நான் வாசிச்சிட்டேன்.
வாசிட்டிங்களா?
ஓ ஓ
ஓகே, திருப்தியா? சரி, ஓகே, உங்களுக்காக
ம் சொல்லுங்கள்.
இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க?
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
ஓ தங்கச்சி தேவா.
யார் யார்? ஓகே, உங்களோட தங்கச்சியும் கனடாலேருந்து உங்களோட தங்கச்சி அதோட உங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்
ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்டேருந்து வரும்னு சொல்லி?
இல்லை.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
Thank you, love you.
okay,
தங்கச்சிக்கு thank you, இவாக்கு லவ் you, அவ்வளோதான்.
ஓகே, ஹாப்பி தானே நீங்கள்?
ஹாப்பி.
ஓகே, உங்களோட தங்கச்சி சார்பாகவும் உங்களோட ஒய்ஃப் சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.